ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சமையல் வீடியோவில் ஒரு மெடிசன் வீடியோ தான் இது. மெட்ப்ளஸ்ங்கிற ஒரு மெடிக்கலில் வந்து இந்த மருந்தெல்லாம் வாங்கினேன் நான். இப்போ நம்ம வெளியே நான் வாங்கும்போது எனக்கு 1200 ரூபா ஆகிட்டு இருந்துச்சு. 200லேருந்து 300 ரூபா பக்கம் ஆகும். இப்போ மெட்ப்ளஸ் வந்து இப்படி இதில் வந்து தள்ளுபடி பண்ணி தராங்க அப்படின்னாங்க. ஆனால் நான் அது எங்கே இருக்குது ஏது இருக்குன்னு தெரியல. அப்புறமேல் தெரிஞ்சு சென்னையிலேருந்து ஒரு பொண்ணு எனக்கு சொன்ன பிறகு நான் வந்து என்ன ஏதுன்னு கேட்டேன். மெட்ப்ளஸில் இங்கே தேடி பார்த்ததும் பக்கத்தில் இருந்தது. அந்த கடையில் போய் நான் வந்து என்ன இது மாத்திரை மருந்து கிடைக்குங்களாண்டா, இதே மாத்திரை கிடைக்கும், பிராண்டு மாத்திரம் வேறு எங்கள் பிராண்டில் தான் கிடைக்கும் அப்படின்னாங்க. சரி எவ்வளோ ஆகும் என்ன ஏதுன்னு சொல்லி போட்டு கேட்டேன். 1200 ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு இருந்தது 900 ரூபா கிட்ட வரும் அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லி போட்டு அவங்க சென்னையிலேருந்து சொன்னவங்க சொன்னாங்க, 50 ரூபா கட்டி நீங்கள் உறுப்பினர் ஆகிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 30லேருந்து 40லேருந்து 50லேருந்து 80% வரைக்கும் கூட உங்களுக்கு டிஸ்கவுண்ட் சில மருந்துங்களை கிடைக்குமா, நீ அந்த மாதிரி கேட்டு பாருங்கள், வாங்கி பாருங்கன்னாங்க. அதே மாதிரி நான் கேட்டு வாங்கினேன். எனக்கு 1300 ரூபா ஆகிற மருந்து வந்து இப்போது எனக்கு வந்து 680 ரூபாய் 690 ரூபா தான் ஆச்சு. அந்த அளவுக்கு இருக்குது. எல்லா மக்களும் மருந்து வாங்கி சாப்பிட முடியாதுல்ல. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி கம்மியாக கிடைக்கிற மலிவாக கிடைக்கிற இடத்துல வந்து நம்ம இந்த மருந்தை வந்து நம்ம வாங்கி கொஞ்சம் மருந்து மாத்திரம் வாங்கி இது யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு செட் ஆகுதான்னு பாருங்கள். மொதல் எனக்கு சுகருக்கு இந்த மாத்திரை தான் எழுதி கொடுத்தாரு. அதுக்கு பதிலாக இப்போ இந்த மாத்திரை எழுதி கொடுத்தாங்க. நானும் ஒரு வாரம் சாப்பிட்டு வந்துட்டுருக்கிறேன். இப்போ பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. அது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒத்து வருதான்னு பாருங்கள். எல்லா மாத்திரையும் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் குறைபாடு தெரியல. நீங்களும் இந்த மாதிரி தேவைண்டா, இல்லாதப்பட்டவங்களுக்காக சொல்கிறேன், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா இதில் நன்மை கிடைக்கும்ல எல்லாத்துக்குமே. நான் மருந்து வாங்க முடியாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்ருக்குறோம். நானும் தான் கஷ்டப்பட்டுட்ருக்கிறேன். இந்த நிலையில் வந்து நான் மாத்திரை மருந்து வாங்கி நான் இந்த மாதிரி சாப்பிட்டுட்ருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி பார்த்து செய்து நீங்கள் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.